சோனாக்ஷி சின்ஹா பிரபல திரைப்பட நடிகர் சத்ருகன் சின்ஹாவுடைய மகள். நம்ம தமிழ் படத்தில் கூட லிங்காங்கிற படத்தில் ரஜினியோட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் தபங்கிற ஒரு சல்மான் கான் படத்தில் தான் அறிமுகமானதுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் நல்ல ஃபேமஸ். அப்படிப்பட்ட நடிகை வந்து தன்னோட இன்னொரு படத்தில் நடிக்கும்போது அந்த படத்தோட ஹீரோ அவன் ஜாகிர் இக்பால் அவனோட ஒரு காதல் உருவாகி கொஞ்ச நாள் காதலிச்சுட்டு அப்புறம் அந்த அவரே கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த செய்தி தான் அது. நடிகை சோனாக்ஷி சின்ஹா அவரது நீண்ட நாள் காதலர் ஜாகிர் இக்பால் என்பவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். சோனாக்ஷி சின்ஹா மற்றும் ஜாகிர் இக்பால் இருவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டபுள் எக்ஸ்எல் திரைப்படத்தில் சேர்ந்து நடித்தபோது காதலித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு முன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே இருவரும் டேட்டிங் செய்ய தொடங்கியதாக கூறப்படுகிறது. பட விழாக்கள், பொது நிகழ்வுகள் இருவரும் பல இடங்களில் ஒன்றாக காணப்பட்டனர். காதலர் வேறு மதம் என்பதால் திருமணத்தால் குடும்பத்தில் சிக்கல் என முன்பு செய்தி பரவியது. திருமணத்திற்காக மதம் மாறுகிறாரா சோனாக்ஷி என்றும் கேள்வி எழுப்பப்பட்டது. இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தபோது நடிகையின் தந்தையும் பழம்பெரும் நடிகருமான சத்ருகன் சின்ஹா திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதையடுத்து குடும்பத்தில் பல பிரச்சனைகள் சந்தித்து தற்போது திருமண பந்தத்தில் சந்தோஷமாக உள்ளனர். அவர் வந்து பிஜேபியிலேயே கூட முக்கியஸ்தர். யாருங்க? சத்ருகன் சின்ஹா. இது மாதிரி பெரிய ஆட்கள் அவங்க குடும்பத்தில் இது மாதிரி யாராவது போனாக்க அதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டாங்க பிஜேபியினர். ஏன்னா அவங்க கட்சிக்காரங்க அப்படிங்கிறது ஒன்று. இது வந்து என்ன ஆகுதுனாக்க, இதே ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்தாக்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க உடனே இது லவ் ஜிஹாது, இது வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு டார்கெட் பண்ணுறது, அவன் வீட்டுக்கு முற்றுகையிடுறது, இப்படிலாம் வந்து பிஜேபியினர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இந்து மதத்து மேலே உள்ள பிரியத்தினாலாம் அவர்களெல்லாம் செய்யலை. முஸ்லீம்களை டார்கெட் பண்ணோம், அவர்களை பற்றின ஒரு தவறான பிம்பத்தை உண்டாக்கணும், அதுதான் அவர்களுடைய முக்கிய குறிக்கோள். அதன்படி சோனாக்ஷி சின்ஹா வந்து ரொம்ப அருமையாக முக்காட்டெல்லாம் போட்டுட்டு ரொம்ப அருமையாக இப்போ போஸ்ட் கொடுக்குறத பார்க்குறோம். அவரும் வந்து ஓரளவு நல்லா இஸ்லாமிய இதை கடைப்பிடிக்கிற பையனை தான் தெரியுது. அந்த வகையில் நம்ம வந்து வாழ்த்துவோம். எங்கே இருந்தாலும் நல்ல முறையில். அதுலேயும் வந்து ஒரு புர்ஹா போட்டவுடனேயும் அந்த முகத்துக்கு ஒரு கண்ணியம் வந்துடுது பாருங்கள். ஒரு தவறாக பேசக்கூடிய அந்த எண்ணங்கள்லாம் போயிடுது. அந்த பெண் தாய்மைங்கிற அந்த ஸ்தானத்துக்கு வந்துடுறா. அதனால் வந்து புர்ஹா போடாதவங்களாம் அந்த மாதிரி வரலன்னு நான் சொல்ல, இவருடைய அந்த பழைய படங்கள் நம்ம பார்க்குறோம்ல, பட ப பழைய ஸ்டில்கள்லாம் பார்க்குறோம்ல, அதற்கும் இப்போ அவங்க புர்ஹா போட்டுட்டு நிற்கிறதுக்கும் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த மகிழ்ச்சி தொடர வேண்டும். நல்ல முறையில் குழந்தை குட்டிகள்லாம் பெற்றுட்டு நல்ல ஒரு தம்பதிகளாக அவர்கள் வாழ நாமும் வாழ்த்துவோம். அடுத்து ஒரு செய்தி பாருங்கள். இப்போது டெல்லியில் எல்லாம் கோல்மால்லாம் பண்ணி பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருக்குது. அங்கே வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைஞ்சு இருந்துருந்துச்சுனாக்க ஈஸியாக வின் பண்ணியிருக்கலாம், பிஜேபி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலோட பிடிவாதத்தினால இன்றைக்கி அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் வந்து ஒரு முஸ்லீம் பெண் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு மியூசிக் அடிச்சுக்கிட்டு ரொம்ப பெரிய இடத்து பெண்ணு. யாருனாக்க மௌலானா இசாக் இல்மியின் மகள் ஷாஜியா இல்மி. ஆரிஃப் முகமது கான் இருக்கார்ல, அவருடைய ஆரிஃப் கானின் அத்தை, காங்கிரஸ் வேட்பாளர் அவங்க. இவங்க வந்து பாஜகவின் வெற்றியை வந்து மியூசிக் அடித்து கொண்டாடுறாங்க. அதாவது பணம், சொத்துக்கள் இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்காக மனிதன் என்னென்னலாம் வந்து நாடகம் ஆட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். அவர்களுக்கு தெரியும் முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் முஸ்லீம்களை கருவறுக்கிறது காத்துட்ருக்காங்கன்னு நல்லாவே தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் அந்த பெண்மணி போய் அவர்களோட சேர்ந்துட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு மியூசிக் அடிச்சுட்டு இருக்கிறாங்கனாக்க, அப்போ உலக ஆசை வந்து இந்த மக்களை வந்து எந்த அளவு பாழாய்ப்படுத்துதுங்கிறது இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். அங்கே நம்ம பார்க்கணும், சோனாக்ஷி சின்ஹா வந்து ஒரு முஸ்லீமை திருமணம் பண்ணி இஸ்லாமிய உடையில் வந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து இந்த பெண் வந்து இஸ்லாமிய மதத்திலே மார்க்கத்தில் பிறந்துட்டு தன்னுடைய சொந்தங்களுடைய ப பணம், தன்னுடைய பணம், சொத்துக்களை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக இங்கே வந்துட்டு மியூசிக் அடிச்சுக்கிட்டு நிற்கிது இந்த பொண்ணு. ஆக மறு உலக வாழ்க்கையே இவர்கள்லாம் வந்து தூக்கி போட்டுறாங்க. ஏன்னா இந்த உலகத்தான், இந்த உலகம் நல்லா ஜாலியாக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் சொத்துக்களாக காப்பாற்றணும், இல்லைன்னா திடீர்னு புல்டோசரை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடுவானுங்க, அது வேறு இருக்குது. இப்போ வந்து ஊபிலேயும் நான் பார்க்குறேன், ஒரு முஸ்லீமுடைய பெ பெரும் மூணு கோடி ரூபா சொத்தை வந்து அபகரித்து அதை வந்து இப்போ ஏலம் விட போகிறானுங்களாம். எப்படிலாம் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து சிரமங்கள் கொடுக்கணும், அவர்களை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இறைவன் வந்து சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் இல்லையா? அது வந்து எப்படிப்பட்ட அடியாக இருக்குங்கிறது பின் பிற்காலங்கள் நம்ம பார்க்கலாம்.